போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும் என்ற அடிப்படையிலேதான் பாராளுமன்றத்தில் Ramanaathan Aruchchuna அவர்களுடைய கன்னி பேச்சு இடம்பெற்றிருப்பது. யாழ்ப்பாண வைத்தியசாலைக்குள் புகுந்த அர்ச்சுனா மக்களோடு மக்களாக நின்று தன்னுடைய பணியை செவ்வனே ஆற்றுகின்றாரா? யாழ்ப்பாண வைத்தியசாலைக்குள் எதற்காக சென்றார் Ramanaathan Aruchchuna? அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு விடயம் Ramanaathan Aruchchuna பற்றியதாக காணப்படுகின்றது. Ramanaathan Aruchchuna அவர்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள் எதற்காக புகுந்தார் என்று சொல்லப்படுகின்ற விடயம் என்று பேசுபொருளாக காணப்படுகின்றது. உண்மையிலேயே மக்களுக்காக மக்களோடு மக்களாக நின்று செயற்படக்கூடிய Ramanaathan Aruchchuna அவர்கள் பல்வேறுபட்ட விடயங்களை கையாண்டு வருகின்றார். யாழ்ப்பாணத்தில் நடந்த, அதாவது இலங்கையிலே நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு, சுயேட்சையாக போட்டியிட்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு இருக்கின்ற Ramanaathan Aruchchuna அவர்கள் மக்களாலே பல்வேறுபட்ட விமர்சனங்களுக்கு உட்பட்டவராக காணப்படுகின்றார். இவ்வாறு விமர்சனங்களுக்கு உட்பட்டவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்திலே செய்யப்பட்ட கன்னியுரையினூடாக யாழ்ப்பாண மக்களிடையே பெரிதும் வரவேற்பை பெற்ற அதே வேளை புலம்பெயர் தமிழர் மத்தியிலும் மிகச் சிறப்பான ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு Tamil பிரதிநிதியாக காணப்பட்டு வருகின்றார். இவர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள் எதற்காக சென்றார், என்ன நடவடிக்கைகளுக்காக சென்றார், மக்களுக்காக சென்றாரா என்றார் மக்களுக்காகவே சென்றவராக காணப்படுகின்றார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலே 180க்கும் அதிகமான ஊழியர்களை மிகவும் குறைவான ஊதியத்தோடு அங்கே வேலை செய்விக்கின்றார்கள் என்கின்ற முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள் அர்ச்சுனா அவர்கள் சென்றிருக்கின்றார். அவர்களுக்கான நடவடிக்கைகளையும் அர்ச்சுனா அவர்கள் முன்னெடுத்து வருகின்றமை வரவேற்பை பெற்றிருக்கின்ற அதே வேளை கடந்த நாட்களிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பொழுது மக்களோடு மக்களாக நின்று பல்வேறுபட்ட நிவாரண பணிகளையும் முன்னெடுத்து வந்தார் Ramanaathan Aruchchuna அவர்கள். மக்களோடு மக்களுக்காக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட Ramanaathan Aruchchuna அவர்கள் மக்கள் பணிக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்திருப்பது வரவேற்பை பெற்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது.
ஒரு கட்டத்தில் Ramanaathan Aruchchuna அவர்களை பைத்தியம் இவருக்கு விஷர் பிடித்து விட்டது, இவருடைய போக்கு வித்தியாசமாக இருக்கின்றது, இவர் என்ன செய்ய போகின்றார், இவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார், பாராளுமன்றத்திலே இவர் போய் என்ன கிழிக்கப் போகின்றார் என்று கூறிய மக்கள் அவரை இன்று ஏத்தி புகழ்ந்து இருக்கின்றார்கள் Ramanaathan Aruchchuna அவர்களை. Ramanaathan Aruchchuna அவர்கள் மக்களுக்காக நின்று செயற்படக்கூடிய அத்தனை விடயங்களும் மக்களுக்காகவே காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் நடந்த பிரச்சனைகள், யாழ்ப்பாணத்திலே என்னென்ன பிரச்சனைகள் மக்களுக்கு இருக்கின்றது, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நான் மக்களுக்காகவே என்னுடைய பணிகளை செவ்வனை ஆற்றுவேன் என்று கூறியிருக்கின்ற விடயம் மக்கள் மத்தியில் பெரிதும் வரவேற்பை பெற்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அதே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு, சுயேட்சையாக தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்தில் அவர் ஆற்றியிருக்கக்கூடிய கன்னி உரையானது மக்கள் மத்தியிலும், அதாவது இலங்கை மக்கள் மத்தியிலும், புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் மத்தியிலும் பெரிதும் வரவேற்பை பெற்ற உரையாக காணப்படுகின்றது. தமிழனுக்காக தமிழர்களால் தெரிவு செய்யப்பட்ட இவர் Tamil மக்களுக்காக பாராளுமன்றத்திலே ஆற்றிய உரை மக்கள் மத்தியிலே பெரிதும் வரவேற்பை பெற்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அடுத்த பாராளுமன்ற அமர்வில் என்ன பேசப் போகின்றார், மக்களுக்காக என்ன விடயத்தை கதைக்கப் போகின்றார் என்கின்ற விடயம் மக்கள் மத்தியில் என்று பேசுபொருளாக காணப்படுகின்ற விடயமாக காணப்படுகின்ற அதே வேளை மக்களிடத்திலே காணப்படுகின்ற பிரச்சனைகள் என்ன, Tamil மக்களுக்கு தேவையான விடயம் என்ன, அவர்களை பொருளாதார ரீதியிலே முன்னேற்ற வேண்டும், அவர்களுக்கு எந்த அடிப்படையிலான பொருளாதாரம் சரிவரும் என்கின்ற பல்வேறுபட்ட விடயங்களை அவர் கூர்ந்து கவனிக்கின்றார். அதில் அந்த அடிப்படையிலே தான் அவருடைய செயற்பாடு வந்து அமைந்து விளங்குகின்றது. அந்த அடிப்படையிலே தான் இவர் ஒரு முகநூல் பதிவினையும் வந்து முன்வைத்திருக்கின்றார் என்பதும் வந்து குறிப்பிடத்தக்க விடயமாக காணப்படுகின்றது. அந்த பதிவு உங்களுக்காக இந்த காணொலியில் தரப்படுகின்றது.
அதோட முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று எனக்கு இப்போ கோல் ஒன்று வந்தது என்னென்றால், அதை நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லித்தான் ஆகணும். எங்களுடைய போதனா வைத்தியசாலை வைத்திய அத்தியட்சர் வந்து தனக்கு உயிராபத்தை ஏற்படுத்தியதாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதோட அவருடைய செக்ரட்டரியாக இருக்கிற லோயரோட போய் உயிராபத்தை ஏற்படுத்தியதாக சொல்லி முறை சொல்லியிருக்கிறார். ஸோ அது ஒரு நகைப்புக்குரிய விடயம். ஸோ அது சம்பந்தமாக கட்டாயம் எனக்கு சொல்லணும். ஒரு தேசிய அரசாங்கத்தின் ஒரு மதிப்புக்குரிய அமைச்சர் ஒருவர் வந்து இந்த ரைட் ஹேண்ட் தான் என்று சொல்வது ஏனென்றால் ஒரு ஒரு நகைப்புக்குரிய விடயமாகவும், மற்ற அந்த அரசாங்கம் வந்து தேர்வு செய்யப்பட்டது வந்து இது ஒரு அரசியல் பதிவல்ல. எனக்கு அந்த சந்திரசேகர் அண்ணாவோட எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதை விட என்பிபி அமைச்சர்களோடையும் எனக்கு அமைச்சர்களாக இருக்கட்டும், மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கட்டும், அவரோட நல்ல ஒரு இது ஒன்று இருக்குது. பட் அவருடைய பேரில் பாவிச்சு தப்பலாம் வந்து ஜோதிச்சார் என்னவோ தெரியலை. பிறகுதான் நான் போய் பார்த்தேன்னா அவருடைய போஸ்ட்லையும் ஒன்று ரெண்டு போட்டிருக்கு, அமைச்சர் வந்திருக்கிறார் சார், அப்படி ஒரு நகைப்புக்குரிய ஒரு கம்ப்ளைண்டை கொடுத்துருக்கிறார். அது 13ஆம் தேதி டிசிசி மீட்டிங்லேயா இருக்கட்டும், அல்லது வந்து அதுக்கு பிறகு பாராளுமன்றத்திலேயா இருக்கட்டும், நாங்கள் அவர் சம்பந்தமான விஷயங்களை வந்து பொது வழிக்கு கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் இருந்து மற்றது அவருடைய சம்பந்தப்பட்ட அமைச்சரோட நாங்கள் இதை கதைச்சு.
இவற்றோடு மாத்திரமல்லாமல் மக்களுக்காக இனிவரும் நாட்களில் என்ன செய்ய போகின்றார், எவ்வாறான விடயங்களை இவர் கையாளப் போகின்றார் என்கின்ற பல்வேறுபட்ட விடயங்கள் மக்கள் மத்தியிலே என்று பேசுபொருளாக இருக்கின்றது. நாங்கள் சரியான நபரைத்தான் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்து அனுப்பியிருக்கும் என்ற விடயம் மக்கள் மத்தியிலே இன்று காணப்படுகின்றது. இன்னொரு விடயம், எந்த ஒரு அரசியல்வாதிகளையும் நாங்கள் பக்கத்தில் நின்று அணுகி எங்களுடைய பிரச்சனையை சொல்ல முடியாத நிலையிலே தான் நாங்கள் இருந்து வருகின்றோம். ஆனால் இன்று இவர் மக்களோடு மக்களுக்காக நின்று யார் வெறினும் எவருக்காகவும் நான் நின்று செயற்படுவேன், அதாவது போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும் என்ற அடிப்படையிலே தான் பாராளுமன்றத்தில் Ramanaathan Aruchchuna அவர்களுடைய கன்னி பேச்சு இடம்பெற்றிருப்பது மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகவே இனிவரும் காலத்தில் இவருடைய பேச்சு எவ்வாறாக இருக்க போகின்றது, இவர் என்னென்ன விடயங்களில் கவனம் செலுத்த போகின்றார், இவருடைய பணிகள் எதை நோக்கியவாறு அமையப் போகின்றது என்கின்ற பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எனவே இவருடைய பணி மென்மேலும் சிறக்க வேண்டும். Tamil மக்களுக்காக இவர் அளப்பரிய பணிகளை ஆற்ற வேண்டும். அவ்வாறு இவர் நிலை தடுமாறாமல் நின்று மிகச்சிறந்த பணிகளை ஆற்றினால் மக்களால் போற்றி கொண்டாடப்படுவார் என்பதில் எதுவித சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.